Hi friends, welcome to Relax Recipes. இன்றைக்கி நம்ம மதுரை ஸ்பெஷல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். மதுரை நான்வெஜ் அப்படின்னு சொன்னாலே நிறைய பேருக்கு ஞாபகத்துக்கு வர்றது mutton chukka தான். நல்ல காரச்சாரமாக ஜூஸியாக பரோட்டா, ரைஸு எல்லாத்துக்கும் ஒரு அட்டகாசமான காம்பினேஷனாக இது இருக்கும். இந்த ஸ்பெஷல் சுக்கா தான் இன்றைக்கி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்குரிய மசாலாவும் வறுத்து அரைச்சி செய்ய போகிறோம். இது செய்கிறதுக்காக ஒரு அரை கிலோ அளவுக்கு மட்டன் எடுத்திருக்கேன். இன்றைக்கி நான் எடுத்திருக்கிறது போன்லெஸ் மட்டன் தான். சின்ன சைஸாவோ அல்லது மீடியம் சைஸாவோ கட் பண்ணி எடுத்துக்கணும், ரொம்ப பெரிய சைஸாக வேண்டாம். ஒரு ப்ரெஷர் பேனில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். மட்டன் சுக்காவோ எந்த சுக்கா பண்ணுறதா இருந்தாலும் நீங்கள் கறியை வேக வைக்கல ப்ளைனாக வேக வைக்காதீங்க. வெறும் உப்பு பொடி மஞ்சள் பொடி போட்டு வேக வச்சு அதுக்கப்புறம் சுக்கா பண்ணுவாங்க. அப்படி பண்ணால் அந்தளவு டேஸ்ட் இருக்காது. நீங்கள் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு அதில் க்ளீன் பண்ணி வச்சுருக்க மட்டனை சேர்த்துக்கோங்க. இதை நல்லா ஒரு நிமிஷம் அந்த எண்ணெயிலேயே வதக்கி விட்டுருங்க. அந்த மட்டனோட கலர் மாறி வரணும். பாருங்கள், இப்போ நல்ல லைட்டான ஒரு ஒயிட் கலர் வந்துட்டு பாருங்கள். இந்த அளவு கலர் மாறி வரணும். இப்போ ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். நான் வந்து திருப்பி வந்து ரோஸ்ட் பண்ணையில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்க மாட்டேன். அதனால் ரெண்டு டீஸ்பூன் இதில் சேர்த்துட்டேன். அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள். ஏன்னா நம்ம இதுக்கு தயார் பண்ணுற மசாலாலையும் காரம் இருக்கும். இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு தான் நம்ம தண்ணியும் உப்பு சேர்க்கணும். முதல்ல நீங்கள் உப்பு சேர்க்கல அங்கங்கே படுற மாதிரி இருக்கும். இப்போ ஒரு அரை கப் போல் தண்ணி சேர்த்துக்கலாம். இதெல்லாம் மட்டன்லேருந்து ஏற்கனவே கொஞ்சம் தண்ணி ரிலீஸ் ஆகி வந்திருக்கு. இதில் அரை கப் தண்ணி சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பும் காரமும் எப்போதும் நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்தாப்பில் சேர்த்துக்கலாம். முதல்ல வேக வைக்கல கொஞ்சம் காரம் கம்மியாகவே போட்டு வேக வச்சுக்கோங்க. இது நல்லா கலந்து விட்டுட்டு நான் இன்றைக்கி ப்ரெஷர் குக் தான் பண்ண போகிறேன். ஒரு பன்னெண்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சுக்க போகிறேன். லோ டு மீடியம் ஃப்ளேமில். நீங்கள் விசில் வச்சு வேக வைப்பீங்கன்னா வழக்கமாக குழம்புக்கு எத்தனை விசில் வைப்பீங்களோ அதை விட ஒரு விசில் கம்மியாக வச்சுக்கோங்க. இப்போ சுக்கா மசாலா தயார் பண்ணிடலாம். நான் கொஞ்சம் ஜாஸ்தியான அளவு தான் தயார் பண்ணி எடுத்திருக்கேன். இதை ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணணும். சின்ன துண்டாக பத்து துண்டு பட்டை எடுத்திருக்கேன், பத்து ஏலக்காய், ஒரு அஞ்சு கிராம்பு எடுத்திருக்கேன், ஒரு எட்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விதை கொத்தமல்லி, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன், ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஜீரகம். இது கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் எடுத்திருக்கேன். இவ்வளோ தேவைப்படாது. நம்ம மொத்தமாக செஞ்சு வச்சுக்கிட்டா நம்ம எப்போ தயார் பண்ணுறோமோ அப்போ யூஸ் பண்ணிக்கலாம். மூணு மாதம் வரைக்கும் இது கெட்டு போகாது. இதை நல்லா வறுத்து விட்டுறலாம். இது லேசாக வறுப்பட்டாக்கில் ஒரே ஒரு பே லீவ் சேர்த்துக்கிறேன். பே லீவ்ஸ்லாம் நிறைய சேர்க்கக்கூடாது. அதே மாதிரி மற்ற கரம் மசாலா ஐட்டமும் வேண்டாம். ஒரு டீஸ்பூன் போல் நம்ம வந்து சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு மட்டும் கம்மியான அளவு தான் சேர்த்துக்கணும். சோம்பு நீங்கள் நிறைய சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அதோட ஃப்ளேவர் ரொம்ப ஜாஸ்தியாகிடும். ஒரு நாலு காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன். காஞ்ச மிளகா நம்மளுடைய விருப்பம் தான். பொதுவாக நம்ம சுக்கா இல்லை கிரேவி எது பண்ணுறதா இருந்தாலும் நம்ம அதில் மிளகாய்த்தூள் சேர்ப்போம். அதனால் இதில் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கிட்டா போதும். இதை நல்லா வாசம் வர்ற மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம்.
நல்ல வாசம் வந்துட்டு இப்போ இதை எடுத்து ஆற வச்சு லேசான ஒரு கொரகொரப்போட திரித்து எடுத்து வச்சுக்கலாம். இதை ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டால் நீங்கள் மூணு மாதம் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். எந்த ஐட்டம் வந்து நீங்கள் சுக்கா மாதிரி பண்ணுறீங்களோ அதில் ஒரு டீஸ்பூன் போட்டாலே போதும், நல்லா வாசமாக இருக்கும். மட்டன் வெந்துட்டு நான் இன்றைக்கி லோ டு மீடியம் ஃப்ளேமில் பன்னெண்டு நிமிஷம் வேக வச்சுருக்கேன். இந்த தண்ணி அப்படியே இருக்கட்டும். இந்த தண்ணியோடு சேர்த்து நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கலாம். மட்டன் இந்த மாதிரி முழுசு முழுசாக இருக்கிற மாதிரி தான் நம்ம வேக வச்சுக்கணும். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துட்டு ஒரு பத்து போல் பூண்டு தட்டி சேர்த்துருக்கேன். பூண்டு வாசம் பிடிக்காதுங்கிறவங்க ரெண்டு மூணு பூண்டு மட்டும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் சே போட்டு குக் பண்ணிட்டோம். ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம். இதை மெல்லிசாக கட் பண்ணக்கூடாது, பெருசு பெருசாக தான் கட் பண்ணிக்கணும். இல்லை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாய் விதையை எடுத்துட்டு கிள்ளி சேர்த்துக்கோங்க. இது சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு வாசமாக இருக்கும். நம்ம விதையோடு கூட சேர்த்துக்கலாம். ஆனால் நம்ம ஏற்கனவே கா காரப்பொடி போட்டிருக்கோம், திரும்பவும் சேர்ப்போம் இல்லையா, அதனால் விதை எடுத்துகிட்டு சேர்த்துருக்கோம். வெங்காயம் முழுசாக வதங்கிடக்கூடாது, பாதி தான் வதங்கணும். ஏன்னா இது மட்டனோடு சேர்ந்து தான் ரோஸ்ட் ஆகணும். இந்த அளவு வதங்கி வந்தால் போதும். நம்ம வேக வச்சுருந்தோம் இல்லையா மட்டனை, அதில் இருக்கிற தண்ணியோடு சேர்த்து இதில் சேர்த்துக்கணும். கட்டாயம் அது தண்ணியோடு தான் சேர்த்துக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ தண்ணி இல்லையே எனக்கு கரெக்டாக வெந்துட்டு அப்படின்னு சொன்னால் ஒரு கால் கப் போல் இந்த சமயத்தில் தண்ணி சேர்த்துக்கோங்க நீங்கள். இதுக்கு தக்காளின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன தக்காளி, ஒரே ஒரு தக்காளி மட்டும் சேர்த்துக்க போகிறேன். அதை இந்த ஸ்டேஜ்லேயே கட் பண்ணி சேர்த்துக்க போகிறேன். நிறைய தக்காளி சேர்க்கல இதோட டேஸ்ட்டு கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். நம்ம மசாலாவும் தயாராக இருக்குது. தண்ணி கொஞ்சம் வத்த ஆரம்பிச்சாக்கில் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா சேர்த்துக்கலாம். மூணு டீஸ்பூன் அளவுக்கு மசாலா பொடி சேர்த்துக்கணும். அரை கிலோ மட்டனுக்கு இந்த சுக்கா மசாலா மூணு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டிங்கன்னா டேஸ்ட்டும் வாசமும் கரெக்டாக இருக்கும். இதை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த மசாலா சேர்த்தாக்கில் தீயை நல்லா குறைச்சி விட்டுறணும். குறைச்சி அடுப்பை சிம்மில் மூடி போட்டு வச்சுருங்க. ஒரு மூணு நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கலாம். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த சுக்கா வந்து இந்த மாதிரி தள தளன்னு இருந்து சாப்பிட்டா பிடிக்கும். அப்படி இருக்கிறவங்க இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம அடுப்பு அணைச்சிக்கலாம். நல்லா உங்களுக்கு ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை நல்ல ட்ரை ரோஸ்ட் வேணும் அப்படின்னா இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு வைக்கணும். நல்லா இன்னும் கொஞ்சம் அந்த தண்ணி ஈரப்பதம்லாம் இஞ்சி நல்ல வறுவல் மாதிரி ஆகிடும். அதுதான் உங்களுக்கு வந்து சுக்கா மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு என்ன தேவைப்பட்டால் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. சூப்பரான Madurai special mutton chukka ready ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை இதே அளவுகளோட ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸ் வந்து சொல்லுங்கள், ஃபீட்பேக்ஸ் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா Relax Recipes subscribe பண்ணிக்கோங்க. கீழே இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்லை நீங்கள் ஆன் பண்ணி விட்டுக்கிட்டிங்கன்னா நம்ம சேனலில் வீடியோக்கள் போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் கிடைக்கும். Thank you.